இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னியாகுமரி அருகே மனைவியுடன் வீட்டில் தூங்கிய கள்ளக்காதலனை மீன்பிடி தொழிலாளி ஒருவர் அடித்து கொன்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே மேடவிளாகம் பகுதியைச் சேர்ந்தவர் முப்பத்தி நான்கு வயதான சமீர். இவர் மீன்பிடிக்கும் தொழிலாளி. இவருடைய மனைவி ஜெனிபா ஆல்பர்ட். இந்த பெண்ணுக்கு வயது இருபத்தி ஆறு. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகளும் இருக்கிறார்கள். ஜெனிபா வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்க கண்ணகானம் பகுதிக்கு சென்றபோது அங்குள்ள ஒரு கோழிக்கடையில் வேலை பார்க்கும் ஆசிக்கிற்கும் ஜெனிபாவிற்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. முதலில் யதார்த்தமாக இரண்டு பேரும் பேசி பழகினார்கள். நாளடைவில் அது கள்ளக்காதலாக மாறியது. கணவன் மீன்பிடி தொழிலுக்கு செல்லும் சமயத்தில் ஜெனிபாவும் ஆசிக்கும் தனிமையில் சந்தித்து தங்களுடைய கள்ளக்காதலை வளர்த்து வந்தனர். இது அரசல் புரசலாக சமீருக்கு தெரிய வந்தது. இது குறித்து கேட்டதால் ஜெனிபாவுக்கும் சமீருக்கும் இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டது. இதை காரணமாக வைத்து ஜெனிபா கணவர் வீட்டிலிருந்து வெளியேறி மங்குழியில் தன்னுடைய தாயார் வீட்டுக்கு சென்று விட்டார். இது ஆசிக்கிற்கு வசதியாக போய்விட்டது. அங்கு இரவு நேரத்தில் அவருடன் தனிமையில் சந்தோஷமாக இருந்து வந்துள்ளார். இப்படிப்பட்ட நிலைமையில்தான் நேற்று முன்தினம் இரவு மது போதையில் இருந்த சமீருக்கு தன்னுடைய குழந்தைகளை பார்க்க வேண்டும் என்கின்ற ஆசை திடீரென ஏற்பட்டுள்ளது. உடனே அவர் ஜெனிபா தங்கியுள்ள மங்குழிக்கு சென்றிருக்கிறார். அந்த சமயத்தில் வீட்டில் ஒரு அறையில் ஆசிக் தூங்கிக் கொண்டிருந்தார். அவருக்கு அருகிலேயே மனைவி ஜெனிபாவும் அரைகுறை ஆடையில் தூங்கிக் கொண்டிருந்தார். இதனை நேரில் கண்ட சமீர் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்று விட்டார். அங்கு கிடந்த கட்டையை எடுத்து சரமாரியாக ஆசிக்கின் தலையில் தாக்கியுள்ளார். இதில் படுகாயமடைந்த அவர் மயங்கி விழுந்து விட்டார். இதனை பார்த்த சமீர் பதற்றமடைந்தார். மேலும் கள்ளக்காதலன் நிலைகுலைந்து கிடந்த காட்சியை பார்த்து ஜெனிபாவும் அதிர்ச்சியடைந்தார். பின்னர் கணவன் மனைவி இரண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டு ஆசிக்கை தூக்கி நள்ளிரவு நேரத்தில் மோட்டார் சைக்கிளில் ஏற்றி ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் போட்டுவிட்டு வீட்டுக்கு வந்துவிட்டார்கள். இதற்கிடையே படுகாயமடைந்த ஆசிக் லேசாக முணங்கியபடி உயிருக்கு போராடியுள்ளார். இதனை கவனித்த சில பேர் அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக திருவனந்தபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அங்கு சிகிச்சை பலனின்றி ஆசிக் பரிதாபமாக உயிரிழந்தார். அதன் பிறகு போலீசார் நடத்திய விசாரணையில் கள்ளக்காதல் விவகாரத்தில் ஆசிக் கொல்லப்பட்டதும் இதில் கணவர் சமீருக்கு ஜெனிபா உதவி செய்ததும் அம்பலமானது. இதனைத் தொடர்ந்து போலீசார் இரண்டு பேரையும் கைது செய்திருக்கிறார்கள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.